தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறதுங்க Seevaga Chinthamani, இந்த ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான Seevaga Chinthamani என்ற காப்பியத்தினுடைய கதை சுருக்கம் தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக சுருக்கமாக அதே சமயம் சொல்ல வேண்டிய தகவல்கள் அனைத்தையும் இந்த காணொலியில் நம்ம சொல்லிடுவோம். அதனால் நீங்கள் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த செய்திகள் நம்ம எந்த நூலிலிருந்து எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, வித்வான் திரு எம் நாராயண வேலுப்பிள்ளை அவர்கள் எழுதிய கதை தான் இந்த Seevaga Chinthamani. அதாவது கதை வடிவில் இந்த Seevaga Chinthamaniயை கொடுத்துருக்காங்க. ரொம்ப எளிமையாக இருக்குது. இதுலேருந்து தான் நம்ம சொல்ல போகிறோம். சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று அப்படிங்கும்போது நம்ம Seevaga Chinthamaniயை சொல்கிறோம். இதுக்கு மணநூல் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குங்க. Seevaga Chinthamani விருத்தப்பாவினால் ஆன காப்பியம், இது ஒரு விஷயம். அடுத்து Seevaga Chinthamaniயினுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர், எல்லோரும் அறிந்ததே. தமிழ் கவிஞருள் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வீரமாமுனிவர் போற்றுகிறாருங்க. அடுத்து இது சமண சமய காப்பியம்ங்க. ஸ்ரீபுராணம், சக்கர சூளாமணி, கத்திய சிந்தாமணி இந்த மாதிரியான வடநூல்களை ஒட்டி எழுந்த காப்பியம்தான் இந்த காப்பியம்ங்க. முடிபொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு அடியார்க்கு நல்லார் இந்த காப்பியத்தை சிறப்பித்து போட்டுறாருங்க. நம்ம ஜியு போப் அவர்கள் தமிழ் இலக்கிய சின்னங்களுள் மிகச் சிறந்தது இந்த காப்பியம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த காப்பியத்துக்கு நம்ம நச்சினார்க்கினியர் அவர்கள் உரை எழுதியிருக்கிறாரு. இது ஒரு மிகச் சிறப்பான ஒரு விஷயங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். Seevaga Chinthamani 13 இலம்பகங்களை உடையதுங்க. அதில் முதல் இலம்பகத்திலேருந்து நம்ம கடைசி வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம மிகச் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த நூலில் இருக்கிற மாதிரியே நம்ம பார்க்கலாங்க. சரி, இதில் முதல் இலம்பகம் மண்மகள் இலம்பகம். இதில் வந்து சீவகனுடைய பிறப்பும் இளமை பருவமும் சொல்கிறாங்கங்க. சீவகனுடைய பிறப்பு பற்றி பார்க்கலாம். ஏமாங்கத நாடு அப்படிங்கிற நாடு, இதெல்லாம் வடநாட்டில் இருக்கக்கூடிய பகுதிங்க. இந்த ஏமாங்கத நாடு பார்த்திங்கன்னா நல்ல வளமான நாடுங்க. நல்ல நீர்வளம், நிலவளம் நல்லா இருக்குது. மழை தவறாமல் பெய்து நல்ல விவசாயம் நல்ல செழித்து இருக்கக்கூடிய ஒரு நாடுங்க. இந்த ஏமாங்கந்த நாட்டினுடைய தலைநகரத்தின் பெயர் தான் ராசமாபுரம் அப்படிங்கிறதுங்க. நல்ல செல்வ செழிப்புடைய நல்ல நகரம், காவல் நிறைந்த நகரம். இந்த நகரை சூழ்ந்து நல்ல சோலைகள்லாம் இருக்குது. வானளாவிய சண்பக மரங்கள் இருக்குது. நிறைய பல்வேறு மரங்கள் இருக்குது. இந்த நகரை சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்ல மதில், அதை எடுத்த அகழி, அதில் பல வகையான பொறிகள், மதிலுக்கு இதெல்லாம் பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருக்கிறதுங்க. அடுத்து அரண்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த நகரத்தினுடைய அரண்மனை பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பான அரண்மனை. அதை சுற்றி பல அகலமான வீதிகள் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்து நகர்ப்புறத்துக்கு அந்த கட்டடக்கலைக்கு ஒரு சிறப்பாக எடுத்துக்காட்டாக சொல்லப்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த நாட்டினுடைய மன்னன் சச்சந்தன். அந்த சச்சந்தனுடைய மாளிகையும் எப்படி இருக்குன்னு நல்லா மிக அழகாக நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாளிகை இருக்குங்க. இன்பத்தின் கொள்கலமாக இந்த மாளிகை இருக்குங்க. போகமே நிறைந்து பொலிவுற்ற தன்மையால் தேவலோகம் போல இந்த அரண்மனை காட்சியளிக்குது. அரண்மனை மட்டும் இல்லை, தேவர் உலகிற்கு நிகராக இந்த நகரமே திகழுதுங்க. அடுத்து இந்த அரண்மனையில் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரே ஆடல் பாடல் ஓசை, மங்கையருடைய பாட்டு ஒலி, முழவு முழக்கம், யாழிசை, இதெல்லாம் நிறைவாக இருக்குதுங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு நம்ம தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. இதெல்லாம் வேந்தன் ரொம்ப இனிமையாக இந்த ஆடல் பாடலெல்லாம் பார்த்து நாட்களை ரொம்ப இனிமையாக கழித்து கொண்டிருக்கிறான். சச்சந்தனை பற்றி சொல்லணும். சச்சந்தன் தான் சீவகனுடைய தந்தைங்க. ரொம்ப நல்ல மன்னன் தான், சிறந்த பண்புகள் வாய்க்கப்பட்டவன் தான், பகைவருக்கு நஞ்சு போன்றவன் இவன், நல்ல வீரமிக்கவன். அதே சமயம் இவன் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களுக்கு அமுதம் போன்றவன் இவன். இவன் வந்து தன்னுடைய ஆட்சியின் கீழ் வாழ்ந்த எல்லா உயிர்களுக்கும் ஒரு தந்தை போல விளங்கக்கூடியவன் தான் சச்சந்தன். இவனை தருமன் என்றும் வருணன் என்றும் கூற்றுவன் என்றும் அருக கடவுள் என்றும் மன்மதன் என்றும் மக்கள் புகழ்ந்து பேசிட்டு வர்றாங்க. இருந்தாலும் சச்சந்தன் ஒரு விஷயத்துல ஒரு தவறு இழைக்கிறான். என்ன அப்படின்னா, தன் மனைவி விசையை பால் தனியாத காதல், அது தீராத காமமா தனியாத காதல் கொண்டு எப்பொழுதும் ஒரு துளி பொழுது கூட அவளை வந்து பிரியாமல் அந்த இன்பத்திலே சிற்றின்பத்திலே மூழ்கி போகிறான். இப்படி சிற்றின்பத்திலேயே மூழ்கி இருக்கிறதுனால இந்த மன்னன் ஆட்சி பொறுப்பை மறந்துடுறான், தான் செய்ய வேண்டிய கடமையை மறந்துடுறான். இந்த ஆட்சி பொறுப்பை எல்லாத்தையும் அமைச்சன் கட்டியங்காரன்கிட்ட ஒப்புவித்துறான். நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டான். கட்டியங்காரனுக்கு ஆட்சி பொறுப்பை ஈந்தது நல்லதில்லை, நீங்கள் தான் அதை பார்க்கணும் ராஜான்னு சொல்லிட்டு நிமித்திகன் சொல்கிறான் அமைச்சன், இன்னொரு அமைச்சன் நிமித்திகன். ஆனால் அவன் சொல்கிறத மன்னன் பொருட்படுத்தலை. சரி, சச்சந்தனுடைய மனைவி விசையை, அவள் பெயர் விசையை. ஒரு நாள் இந்த சச்சந்தனுடைய மனைவி விசையானவள் கனவு காங்கிறான். 3 கனவுகள். இதில் என்னன்னா, இந்த கனவுல எதிர்காலத்தில் என்ன நேரம் இருக்குதோ அந்த துன்பங்களை இந்த கனவு சொல்கிற மாதிரி இருக்குங்க.
மன்னன் வந்து அந்த கனவை பற்றி மன்னன்கிட்ட சொல்கிறான். மன்னன் என்ன பண்ணுறான், தேவிக்கு ஆறுதல் சொல்கிறான். இருந்தாலும் இந்த வந்து அந்த மனதில் வந்து இது உறுத்திக்கிட்டே இருக்கு. கட்டியங்காரன் இறுதியில் அரசனை கொல்ல கருதி ஒரு திட்டம் போடுறான். நால்வகை படையோடு அந்த கோட்டையை வளைத்து முற்றுகையிடுறான். அப்போ தான் அரசனுக்கு அவனுடைய பிழை அப்பொழுது தான் அவனுக்கு தெரியுது. ஐயோ, தன் மனைவி கண்ட கனவு இப்படி, அவள் வந்து இந்த கனவுனால ஒரு தீங்கு நேர போகுதேன்னு சொன்னால் அது இப்போ உண்மையாக போகுதே, அப்போ தான் அவனுக்கு உணர்றான். சரி, இனிமேல் என்ன செய்ய, தன் மனைவியை காப்பாற்றி ஆகணும், ஏன்னா மனைவி கருவுற்றிருக்கிறாள், மனைவியை காப்பாற்றி ஆகணுமேன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை ஒரு மயில் பொறியில் ஒரு இயந்திரம் அமைக்கிறான். அந்த மயில் பொறியில் ஏற்றி அனுப்பி வைக்கிறான். சரி, கட்டியங்காரனையும் அவனுடைய சேனையையும் எதிர்த்து தன் ஒருவனாகவே நின்று போரிட்டு கடைசியில் முடிவில் மாண்டு போகிறான். யார்? மன்னன் மாண்டு போகிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா மாண்டு போகிறான், மன்னன் இறந்துட்டான். இதில் விசையை ஏற்றி சென்ற அந்த மயில் பொறி இருக்கு இல்லைங்களா, அந்த மயில் பொறி ஒரு சுடுகாட்டில் போய் இறங்குது. அப்போ அந்த சுடுகாட்டில் போய் இறங்கும் பொழுது அங்கே வந்து அவளுக்கு குழந்தை பிறகுது, ஒரு ஆண் குழந்தை, அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள் விசையை. அரண்மனையில் பிறக்க வேண்டிய தன்னுடைய மகன் இந்த மாதிரி சுடுகாட்டில் பிறந்துட்டானே, இப்படி ஒரு பிறக்க ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப வருத்தப்படுறான். அப்போ அந்த இடத்துல ஒரு தெய்வம் தோன்றுது. அது விசையினுடைய தோழியினுடைய வடிவத்தில் தோன்றுது. தோழி யாருன்னா சண்பகமாலை. சரி, விசையினுடைய தோழி சண்பகமாலையினுடைய உருவில் அந்த தெய்வம் வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லுது. சரிங்க, கந்துகடன் அப்படி இப்போ இடையில இன்னொரு கதாபாத்திரம், கந்துகடன் அவன் பேர். கந்துகடன் அவன் ஒரு வாணிகன். சரி, அவன் என்ன ஆகுறான்னா, அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை இறந்து போகுது. இறந்த குழந்தைய சுடுகாட்டில் அடக்கம் செய்கிறதுக்காக அங்கே வரான். அப்படி அடக்கம் செய்யும் பொருட்டு அப்போ அங்கே வரான். அவனை பார்த்த உடனே தேவியும் அந்த தெய்வமும் போய் ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிறாங்க. கந்துகடன் வந்து பார்க்குறான். அங்கே கிடந்த குழந்தைய பார்க்குறான். குழந்தை யார்? அதுதான் சீவகன். குழந்தைய பார்க்குறான். அதனுடைய விரலில் அப்போ தான் குழந்தையினுடைய தாய் தேவி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மோதிரத்தை அணிஞ்சிருக்கு, போட்டு விட்டுருக்கான் அந்த குழந்தையுடைய கையில். அப்போ அதை பார்த்த உடனே கண்டிப்பாக இது அரச குழந்தையாக தான் இருக்கும் அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். இறந்த குழந்தைய, அவனுடைய இறந்த குழந்தைய அடக்கம் செஞ்சுட்டு இந்த குழந்தையை எடுத்துகிட்டு நம்ம போய் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறான். போயிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட கொடுக்குறான். அப்போ தன் குழந்தை அவளுக்கு ஒரே சந்தோஷம் மனைவிக்கு. என்ன அப்படின்னா, பரவாயில்ல, நம்ம நம்ம ஒரு குழந்தை, நம்ம குழந்தை இறந்துருச்சு, ஒரு குழந்தை நமக்கு கிடச்சிதே அப்படின்ட்டு. கந்துகடனுடைய மனைவி பேர் சுனந்தை. பேர் சுனந்தை. சரி, இதை வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த குழந்தைய சீவகனை அன்போடு வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு சீவகன் அப்படின்னு இவங்க தான் பெயர் சூட்டுறாங்க.
இதற்கு பிறகு கந்துகடன் சுனந்தை தம்பதியருக்கு நந்தட்டன் அப்படிங்கிற ஒரு மகனும் பிறக்கிறான். சரிங்களா? அப்போ வளர்ப்பு பெற்றோர் யாருன்னா கந்துகடன் சுனந்தை, இவங்க தான் சீவகனுடைய வளர்ப்பு பெற்றோர். சரிங்க. அடுத்து இந்த குழந்தைய இப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ தேவியும் அந்த தெய்வமும் மறைஞ்சிருக்காங்க இல்லையா? இந்த குழந்தைய இன்னொரு அயலான் எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்குறா தேவி, அழறா. ஆனாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா குழந்தை இவகிட்ட இருந்ததுன்னா கண்டிப்பாக பகைவர்கள் இந்த குழந்தையை கொன்றுவாங்க. அதனால யாராவது ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் வளர்க்கட்டுமேனு விட்டுட்டா. தேவி அழறா, மயங்கி விழறா. அப்போ கூட இருக்கிற அந்த தெய்வம் என்ன சொல்லுதுன்னா ஆறுதல் சொல்லுது. நீ வந்து மனசை தேத்திக்கோ அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு குழந்தைக்கு என்னென்னலாம் சிறப்பு வரப்போகுதோ அதில் முறையாக சொல்லுது. அப்புறம் தேவி என்ன பண்ணுறான்னா பல அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறா. நிறைய குளம், பொய்கை, ஆறு, சோலை இதெல்லாம் கடந்து ஒரு தண்டகாரண்யம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறா. அது சோலைகள் நிறைந்த, ஆறுகளும் சோலைகளும் நிறைந்த ஒரு இடம். அந்த தண்டகாரண்யத்துக்கு போயிட்டு அங்கே துறவு மேற்கொள்கிறா. தாபத பள்ளியை நோக்கி போகிறா. அங்கே போயிட்டு தான் அவள் இருக்கா. அங்கே போய் தங்கிடுறா. அங்குள்ள சோலையில் அவள் இப்போ கணவன் இறந்துட்டதுனால அவளுடைய அந்த அணிகலன்கள், அந்த மங்கள பொருட்களை எல்லாம் இழந்துட்டு வெண்துகில் தரையில் விரித்து படுத்துரு துறவு வாழ்க்கையை மேற்கொள்கிறாள். இப்போ பொழுது புலர்ந்ததும் தேவி தவமாக அந்த தவம் செய்யக்கூடிய தவப்பள்ளிக்கு போயிட்டா இல்லையா? அந்த பெண் துறவிகளாம் அவங்கள அன்போடு வரவேற்கிறாங்க. சரி, இனிமேல் வந்து இவ வந்து முறையான துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு காவி புடவையை உடுத்துறாங்க. காவி புடவையை, அதாவது அந்த துறவு வாழ்க்கைக்கு அந்த ஆடையை உடுத்துறாங்க. சரி, அப்போ அவளுடைய உணவுலேருந்து எல்லாமே மாறுது. பால் உணவை மறுத்து இலை உணவை உண்டு வனத்தே வாழக்கூடிய ஒரு தெய்வத்தை போல விளங்கினாள் யாருன்னா விசையை. சரிங்க. இப்போ சீவகனுடைய கதை என்ன ஆகுது? சீவகன் கந்துக்கடனுடைய வீட்டில் தான் வளர்றான். சொந்த மகன் போலவே பார்த்துக்கிறாங்க. தன்னுடைய தோழர்களோடும் தன்னுடைய தம்பியான நந்தட்டனோடும் அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக வளர்ந்துட்டு வர்றான். உரிய பருவம் வந்தோடனே வித்யாரம்பம், அதாவது அவனுக்கு தேவையான கல்வியும் கொடுக்கப்படுகிறது. கந்தகடன் கட்டளைப்படி அச்சநந்தி அப்படிங்கிற முனிவர், அதாவது சீவகனுடைய குரு, அவர் பேர் அச்சநந்தி முனிவர், சமண முனிவர். அந்த அச்சநந்தி முனிவர்கிட்ட வில்வித்தை மற்ற வித்தைகள் என்னென்னலாம் கற்றுக்கொள்ள வேண்டுமோ எல்லாத்தையும் முறைப்படி கற்றுக்கொள்கின்றான். எளிதில் பயின்று கொஞ்ச காலத்துக்குள்ள சகல வித்தைகளையும் கற்றுக்கொள்கின்றான் சீவகன். சரி, ஆசிரியர் வந்து இந்த சீவகனுடைய புத்தித்திறத்தையும் அவனுடைய கல்வி முதிர்ச்சியும் பார்த்து ரொம்ப அளவில்லாத ஆச்சரியம், மகிழ்ச்சி அவருக்கு ரொம்ப. முதல்ல அவனுக்கு தர்ம உபதேசம் செய்கிறாரு. தர்ம உபதேசம் செஞ்ச பிறகு சொல்கிறாரு, அவனை ஒரு தனியாக ஒரு இடத்துக்கு அழைத்து போகிறாரு. போயிட்டு ஒரு ஆசனத்தில் இருந்துட்டு அவனை நோக்கி சொல்கிறாரு, இந்த நகரத்துக்கு அரசனாக இருந்த சச்சந்தன் சச்சந்தன் அவனுடைய மனைவி பூர்ண கர்ப்பிணி, நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அவனுடைய மனைவியை அந்த சச்சந்தன் ஒரு மையப்பொறியில் ஏற்றி அனுப்பிவிட்டான். கட்டியங்காரன் என்னும் மந்திரியால் கொல்லப்பட்டான். இந்த அரசமாதேவி மயானத்தில் ஒரு பிள்ளையை பெற்றா. அந்த பிள்ளையை கந்துகடன் அப்படிங்கிற வணிகன் எடுத்து வந்து தன் மனைவியாகி சுனந்தை கையில் கொடுத்தான். அவள் அன்போடு வளர்த்து வந்து எப்படிங்கிற அந்த கதையை சொல்கிறான். இது கேட்டவுடனே சீவகன் அப்படியா, நம்ம அப்பா அம்மா பேர் சொல்கிறாங்க, யார் அப்படின்னு, நீதான்ப்பா அந்த பிள்ளைன்னு அவனுடைய வளர்ப்பு பிறப்பு வளர்ப்பை சொல்லிடுறார். இது சொன்னவுடனே சீவகன் அப்படி பதபதைத்து மயங்கி விழறான். ஏன்னா இவங்க தான் தன்னுடைய சொந்த பெற்றோர் அப்படின்னு தானே அவன் நினச்சிட்டு இருந்தான். இப்போ தான் வந்து வளர்ப்பு பிள்ளை அப்படின்னு தெரியுது. தனக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு கதை இருக்கா அப்படின்னு தெரியுது. அப்படி மயங்கி விழறான். அப்போ ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, அச்சநந்தி அவனை மூர்ச்சையை தெளிவித்து ஆறுதல் சொல்கிறாரு. உடனே அவனுக்கு கோபம், நம்ம தாய் தந்தையருக்கு கட்டியங்காரன் இவ்வளோ ஒரு துரோகம் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டியங்காரனை கொல்வதற்காக சீவகன் சீறி போய் எழறான் அப்படியே கோபத்தில். அப்போ ஆசிரியர் சொல்கிறாரு, மகனே, உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இது கிடையாது, இது காலம் அன்று. இன்னும் ஒரு ஆண்டு நீ வந்து பொறுமையாக இருக்கணும். ஓராண்டு சென்ற பிறகு நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்து முடிக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் அது வரைக்கும் நீ யார் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நீ வெளிப்படுத்தக்கூடாது, இதை நான் வேண்டிக் கொள்வது அப்படின்னு ஆசிரியர் சொல்லிட்டார். அப்போ சீவகன் ஆசிரியருடைய கட்டளையை மறுப்பதற்கு அவனால் மறுக்க முடியல, இல்லை குரு இல்லையா, சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உடன்படுறான். அப்புறம் ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வரலாறை சொல்கிறார். தான் யார், எப்படி இங்கே வந்தேன் அப்படிங்கிறத அச்சநந்தி முனிவர் சொல்கிறார். இந்த மாதிரி நான் முன்பு வெள்ளி மலையிலுள்ள வாரணவாசி அப்படிங்கிற ஒரு நகரத்தினுடைய அரசன் நான். சரியா, என்னுடைய உண்மையான பேர் உலோகமாபாலன், இதுதான் என்னுடைய பெயர். நான் தவம் செய்ததற்கு எண்ணி என்னுடைய மகனுக்கு அரசு ராஜ்யத்தை கொடுத்துட்டு நான் தவவேடம் புனைந்து இந்த நோன்பு புரிஞ்சிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய பூர்வ ஜென்ம பாவம், எனக்கு யானை தீ அப்படின்னு ஒரு கொடிய நோய் வந்து எனக்கு வந்துருச்சு. அப்போ நான் மிகவும் வருத்தப்பட்டு அந்த நோயினால் துன்புற்றேன். எப்படியும் என்ன செய்தும் இந்த நோயிலேருந்து என்னால் விடுபடவே முடியல. இப்படியே இந்த நோயில் நான் ரொம்ப தோண்டு போய் இங்கே வந்துட்டு இருக்கும்பொழுது தான் உன்னை நான் பார்த்தேன். உன்னை கண்டவுடன் எனக்கு இந்த நோய் போயிடுச்சு. அப்போ நின்பால் எனக்கு ரொம்ப விருப்பம் அதிகமாயிடுச்சு. ஏன்னா உன்னை எவ்வளோ தீராத நோய் உன்னை பார்த்த உடனே போயிடுச்சு அப்படின்னு நினச்சி நான் உனக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கணும், என் வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சி இங்கே இருந்தேன். என்னுடைய எண்ணம் முற்றியது. நான் எல்லாமே உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டேன், நீ எல்லாமே கற்றுக்கொண்டு விட்டாய். இனி தவம் செய்வதற்கு மீண்டும் நான் போகிறேன், எனக்கு நீ விடை கொடுக்க வேண்டும் அப்படின்னு அச்சநந்தி முனிவர் சொல்கிறார். சீவகனால் அவரை பெரிய மனசே இல்லை.
பிரியறதுக்கும் நினைக்கல, கொஞ்சம் கருத்தில் இல்லை. இருந்தாலும் அவர் தவம் செய்ய போகிறேன்னு சொன்ன பிறகு அதை நம்ம மறுக்கக்கூடாது அப்படின்னு அதற்கு பயந்து சம்மதிக்கிறான். அவர் 24ஆம் தீர்த்தங்கரராகிய ஸ்ரீ வர்த்தமான சுவாமிகளுடைய சமவசரண அடைந்து நோன்பு இயற்றி முக்தி அடைகிறார். சீவகன் ராசமாபுரத்திலே இருக்கான். இது வரைக்கும் முதல் இலம்பகம் இந்த செய்தி தான். இது வந்து எளிமையாக சுருக்கமாக சொல்கிறது மண்மகள் இலம்பகம். முதல் இலம்பகம் இதனுடைய கதையை தான் நம்ம இப்போ பார்த்தோம். நம்ம தமிழ்ச்சோலை PGTRB எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம தொடங்கியிருக்கோம். இப்போ தான் தொடங்கியிருக்கோம். ஸோ இந்த வகுப்பில் இணைந்து கொள்ள விரும்புகின்ற நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை என்னை தொடர்பு கொள்ளலாம். PGTRBக்கு மட்டும் இல்லை, கல்லூரி TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் நம்ம நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வகுப்பு எப்படின்னா ஆன்லைன் வகுப்பு தாங்க. எல்லாமே டெப்த்தாக நடத்துவோம். இப்போ நீங்கள் பார்க்குற Seevaga chinthamani இந்த கதை நம்ம ரொம்ப ரொம்ப சுருக்கமாக நம்ம சொல்கிறது. பட் ஆனால் நம்ம மூல நூல்களை வச்சு வரிக்கு வரியாக ஒன்று விடாமல் எல்லாமே ஐம்பெருங்காப்பியங்களாகட்டும், சிறுகாப்பியங்களாகட்டும், இலக்கணமாக இருக்கட்டும், அல்ல சங்க இலக்கியங்கள், நீதி இலக்கியங்கள் எல்லாமே நம்ம மிக விரிவாக நம்ம நடத்துவோம். ஸோ இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு வகுப்பாக இருக்கும். ஸோ இந்த வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகின்ற நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையினை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வகுப்பில் இல்லைனாலும் பரவாயில்ல, வகுப்பில் இணைய முடியாத நண்பர்களுக்காக நம்ம யூடியூப்பில் இந்த மாதிரி தமிழ் சார்ந்த பாடங்கள் அனைத்தும் நம்ம தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ நண்பர்கள் நீங்கள் அதை பார்த்து பலனடையலாம். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.